புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். இளம் வீரர்களின் துணிச்சல், தியாகம் மற்றும் முன்மாதிரியான விழுமியங்களை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 26ஆம் தேதி வீரபாலகர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டு பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். இந்த ஆண்டு 18 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 20 குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு இந்த விருதுகள் வழங்கப்பட்டன. வீரம், கலை, கலாச்சாரம், சமூக சேவை, அறிவியல், தொழில்நுட்பம், விளையாட்டு, சுற்றுச்சூழல் உள்ளிட்ட துறைகளில் சிறந்து விளங்கும் குழந்தைகளுக்கு மத்திய அரசு சார்பில் ஆண்டுதோறும் பிரதமரின் ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருதுகள் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் இன்று நடைபெறவுள்ள வீர பாலகர் தின விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு பால் புரஸ்கார் விருதாளர்களிடம் கலந்துரையாடுகிறார். குரு கோபிந்த் சிங்கின் மகன்களின் துணிச்சல் மற்றும் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு விருதாளர்களுடன் கலந்துரையாடுகிறார். குரு கோபிந்த் சிங்கின் மகன்களின் வீரம், துணிச்சல், தியாகம் ஆகியவை இந்திய வரலாற்றில் மிக முக்கிய அத்தியாயங்களாக இடம்பெற்றுள்ளது நினைவு கூறத்தக்கது. இதனிடையே வீரபாலகர் தினத்தையொட்டி பிரதமர் narendramodi வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் பாலகரின் துணிச்சல் மற்றும் தியாகத்தை நினைவு கூர்வதாக கூறியுள்ளார். குரு கோபிந்த் சிங்கின் போதனைகள் துணிச்சல், உண்மை மற்றும் சரியான பாதையை தேர்வு செய்ய துணை நிற்கும் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர், அவரது மகன்களின் வாழ்க்கை எதிர்வரும் தலைமுறையினருக்கு உந்து சக்தியாக இருப்பதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். 77வது குடியரசு தினத்தையொட்டி புதுதில்லியில் இந்திய கடலோர காவல் படையினர் ஒத்திகையில் ஈடுபட்டனர். அதிகாலையில் நடைபெற்ற இந்த ஒத்திகையின் போது அங்கு நிலவிய கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கடலோர காவல் படையினர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். வீரபாலகர் தினத்தையொட்டி புதுதில்லியில் உள்ள குருத்வாராவில் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபீன் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினார். அவருடன் தில்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா, தில்லி அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிர்சா ஆகியோர் உடனிருந்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் நவி மும்பையில் இயங்கி வரும் ரசாயன தொழிற்சாலையில் இன்று அதிகாலை பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ஒரு அறையில் ஏற்பட்ட தீ அடுத்தடுத்த பகுதிகளுக்கும் வேகமாக பரவியதால் ஆலை கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் இன்று மகாராஷ்டிராவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக தாதர் முதல் போரிவழி வரையிலான புறநகர் ரயிலில் சக பயணிகளுடன் இணைந்து பயணம் மேற்கொண்டார். அப்போது சக பயணிகளிடம் ரயிலில் இடம்பெற்றுள்ள வசதிகள் குறித்தும் கேட்டறிந்தார். தலைநகர் தில்லியில் பல்வேறு பகுதிகளில் இன்று அதிகாலை காற்று மாசுபாடு அதிகரித்திருந்தது. இந்தியா கேட் பகுதியில் நிலவிய காற்றின் தரம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் குறியீட்டு அளவின்படி மோசமாக இருந்தது. கடந்த சில நாட்களாக காற்று மாசுபாடு குறைந்திருந்த நிலையில் தற்போது காற்றின் மாசு அதிகரித்திருப்பது தில்லி மக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கோவா மாநிலம் பஞ்சிமில் நடைபெற்ற வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மரக்கன்றை நட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் அங்கு துப்புரவு பணியில் ஈடுபட்டார். இந்திய பார் கவுன்சில் சார்பில் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் வெப்பநிலை 10 டிகிரி செல்சியஸாக பதிவாகியுள்ளது. இதனால் அங்கு நிலவும் கடும் குளிரில் இருந்து தப்பிப்பதற்காக அப்பகுதி மக்கள் ஆங்காங்கே நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்தனர். இயற்கை பேரிடரின் சுனாமி கோர தாண்டவத்தில் 21வது நினைவு தினத்தையொட்டி கடற்பகுதிகளில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த 2004ஆம் ஆண்டு இதே நாளில்தான் இந்தியா, இலங்கை உள்ளிட்ட நாடுகளை சுனாமி எனப்படும் ஆழிப்பேரலை தாக்கி கடற்பகுதிகளை துவம்சம் செய்தது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடற்பகுதிகளில் உருவான சுனாமியில் சிக்கி ஏராளமானோர் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் உறவினர் கண்முன்னே உயிரிழந்தனர். இந்த சோக சம்பவத்தின் 21வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் மாநில பாஜக சார்பில் மாநில துணைத் தலைவர் குஷ்பு, மாநில செயலாளர் கராத்தே தியாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கடலில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மீனவ மக்களுக்கு உணவுகளை வழங்கினர். தூத்துக்குடி திரேஸ்புரம் கடற்கரை பகுதியில் மீனவர்கள் ஒன்று திரண்டு மெழுகுவர்த்தி ஏந்தியும் கடலில் பால் ஊற்றியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். சுனாமி நினைவு தினத்தையொட்டி தூத்துக்குடியில் நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை.